அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடுல ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க சொல்ல போறேன். இதுதாங்க உடலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பொருள். இதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க எப்படியாப்பட்ட வயசு இருந்தாலும் சரி நல்லா எங்கேஜ் ஆயிடுவீங்க, நல்லா தில்லா இருப்பீங்க. சொல்றேன் கேட்டுங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், கோல் ஊன்றிய கிழவனும் கோலின்றி நடப்பார்கள். இதாங்க இஞ்சி. இந்த இஞ்சியை இது சாறு எடுக்கணும். சாறு எடுத்துட்டு தேனில் கலந்து காலையில வெறும் வயித்துல சாப்பிடணும். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, இதோ இருக்குங்க இல்லையா சுக்கு, இந்த சுக்கு தூள் செஞ்சுட்டு ஒரு படி சாதத்தில் ஒரு டீஸ்பூன் தூளை போட்டுட்டு பிசைஞ்சிட்டு அழகாக சாப்பிட்றணும். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு முடிஞ்சிடுச்சிங்களா? மாலையில் கடுக்காய். நைட்டில் படுக்கிற டைமில் இந்த கடுக்காயை பவுடர் ஆக்கிட்டு ஒரு டீஸ்பூன் எடுங்க, ஒரு சம்ள டம்ளர் வந்து சுடு தண்ணி எடுங்க, குடிக்கிறீங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற எல்லா கழிவையும் வெளியேற்றும். ரெண்டாவது, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை. அதனால தான் காலையில் இஞ்சி, கடுமகள் சுக்கு, மாலையில் கடுக்காய், கோல் ஊன்றிய கிழவனும் கோலின்றி நடப்பார்கள் என்று சித்தர் சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லிங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்க அனைவருமே எடுக்கிறீங்க. உங்க உடம்புல எந்த நோயினா இருக்கட்டுங்க, அந்த நோய் வந்து கிளியர் ஆகணும்னா நீங்க காலையில் இஞ்சி சாப்பிடுங்க, மதிய சுக்கு சாப்பிடுங்க, நைட்ல படுக்கிற டைம்ல கடுக்காய் பவுடர் சாப்பிடுங்க. ஏன்னா உடல்ல இருக்கிற எல்லா கழிவையும் வெளியேற்றும். உங்க உடல்ல வந்து தேங்கி இருக்கிற கழிவு வெளியே போனாவே உங்களை விட்டு நோய் போயிடும். இதுதாங்க ப்ராசஸ். உங்களுக்கு என்ன நோயா இருக்கட்டுங்க, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த சுக்கு அவ்வளோ வேலை செய்யும். இஞ்சி அதை நல்லா காய வச்சா சுக்காயிடும். சுக்கான பிறகு தான் நம்ம வந்து அதை பவுடர் ஆக்கி சாப்பிடுவோம். இதை நல்லபடியாக சாப்பிடுங்க, நல்லா யூஸ் பண்ணுங்க. இது வந்து எவ்வளோ ஏஜாக இருக்கட்டும், நல்லா மிடுக்காக இருக்கலாம், நல்லா எங்க ஆகலாம். நன்றி. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.